கடைசியாக நுழையக்கூடிய மனிதனுடைய ஹதீஸ். சுப்ஹானல்லாஹ், மிக இன்பமான ஹதீஸ் அது. நரகத்தில் அவன் இருப்பான், கடைசி மனிதனாக சொர்க்கத்தில் நுழையக்கூடியவனாக. அல்லாஹுவை அழைப்பான், யா அல்லாஹ், நரகத்தில் நான் ஒருவன் தான் இருக்கிறேன், எனக்கு பாதுகாப்பை தா, நரகத்திலிருந்து என்னை வெளியாக்கிவிடு, இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை நரகத்திலிருந்து வெளியாக்குவான். அவன் சொல்வான், யா அல்லாஹ், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன் என்று. அல்லாஹ் கேட்பான், எனக்கு வாக்களித்தாயே, இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன் என்று. யா அல்லாஹ், நீ அருள் பொருந்தியவன், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன். இப்படியே கூறி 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 சொர்க்கத்தில் நுழைவான். மிக நீளமான ஹதீஸ். சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பிறகு வருவான், யா அல்லாஹ், சொர்க்கத்தில் நுழைய கூறினாய், ஆனால் எதுவுமே இங்கே இல்லையே என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது இவருக்கென்று இவருக்கென்று. அல்லாஹ் சொல்லுவான், தமன்னா, ஆசை வை, ஆசை வை, ஆசை வை. ஐந்து முறை அல்லாஹ் ஆசை வைக்க சொல்லுவான். எதுவெல்லாம் வேண்டுமோ உனக்கு சொர்க்கத்தில் வாழ்வதற்கு ஆசை வைத்துக்கொள். ஐந்து முறை ஆசை வைப்பான். ஐந்து முறை ஆசை வைத்ததற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், நீ ஐந்து முறை ஆசை வைத்ததும் நீ வாழ்ந்து வந்த உலகத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய ஆட்சியாளர் கொண்டிருந்த கொண்டிருந்ததை விட பத்து மடங்கு, ஒட்டுமொத்த உலகத்தின் ஆட்சியை விட பத்து மடங்கு பெரியதை உனக்கு நான் தருகிறேன், செல் என்று. கொஞ்சம் நிதானமாகி அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், என்னை நீ கேலி செய்கிறாயா? நீ எவ்வளவு பெரிய அரசன், ஒரு சாதாரணமாக நரகத்திலிருந்து வெளியான கடைசி மனிதன் நான், எனக்கு உலகத்தை போன்று பத்து மடங்கு பெரிய ஆட்சியின் உலகமா, அதுவும் ஐந்து முறை ஆசை வைத்ததற்கு பிறகு என்று சொல்லுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் அவனை பார்த்து சொல்லுவான், இன்னி லா அஸ்தஹ்ஸிஉ மின்க வலாகின்னி அலா மா அஷாஉ காதிர். கேலி செய்வது என் குணம் அல்ல. வலாகின்னி அலா மா அஷாஉ காதிர், நான் யார்? நான் எதை செய்வே நினைப்பேனோ அதை செய்து முடிப்பேன், நான் காதிர், நீ செல் என்று சொல்லுவான். சுப்ஹானல்லாஹ், அலா மா அஷாஉ காதிர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஒவ்வொரு தொழுகைக்கு தொழுகையுடைய கடைசி நேரத்திலும் இதை ஓதுவார்கள். தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கடி இதை ஓதுவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ், வணக்கத்துக்குரியவனே நீ ஒருவன், உனக்கு இணையாக யாரும் இல்லை. லஹுல் முல்கு, உனக்கே ஆட்சி அதிகாரம் அனைத்தும். வலஹுல் ஹம்து, புகழெல்லாம் உனக்கே. வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், யா அல்லாஹ் நீ யார்? எல்லா பொருட்களின் மீதும் நீ ஆற்றல் உள்ளவன். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத. அல்லாஹு அக்பர். யா அல்லாஹ், நீ கொடுத்ததை யாரும் தடுக்க முடியாது. ஏன்? அல் காதிர் அவன். வலா முஅ்திய லிமா மனஅத, யா அல்லாஹ் நீ தடுத்ததையும் யாரும் கொடுத்து விட முடியாது. சுப்ஹானல்லாஹ், நீ கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது, நீ தடுப்பதை யாரும் கொடுத்து விட முடியாது. வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், எல்லாவற்றின் மீதும் அவன் ஆற்றல் உள்ளவன். வானம் அவனுடைய ஆற்றலில் உள்ளது, பூமி அவனுடைய ஆற்றலில் உள்ளது, மனிதர்கள் அவனுடைய ஆற்றலில் உள்ளவர்கள். அவனுடைய ஆற்றலில் இல்லாத எதுவும் இந்த உலகத்தில் இல்லை.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள் சஹாபாக்களுக்கு. எப்படி குர்ஆனை கற்றுக் கொடுக்க கொடுப்பார்களோ அது போன்று குர்ஆனுடைய ஒரு